இந்த திருவோணம்ங்கிறது, இந்த பண்டிகைங்கிறது உலகம் பூரா கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. அதுவும் அவா கூட சேர்ந்து கொண்டாடும் பொழுது இன்னும் சில விசேஷமா இருக்கும். இந்த thiruvonam பண்டிகை அன்னைக்கு யார் ஒருவர் நாராயணரை வேண்டிக்கிறாளோ அவளுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை குறிக்கும். இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு அவ்வளவு சிறப்புகள் உண்டு. நட்சத்திரங்கள்ல ஜாதக கட்டத்துல நட்சத்திரங்கள்ல திருவோண நட்சத்திரத்துக்கு மகிமை உண்டு. திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு கடை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவா பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு இந்த பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும். நான் வந்து வெளிநாடுக்கு போன நினைச்சேன், தடங்களாயிட்டே இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்கு இன்னைக்கு சந்திரனுக்கு போய் ரெண்டு தீபம் ஏத்தினோம்னா ரொம்ப சிறப்பு.
சார் நமஸ்காரம்.
நமஸ்தே.
இப்போ புரட்டாசியில வரக்கூடிய இன்னொரு ஒரு அழகான ஒரு பண்டிகை அப்படின்னா thiruvonam virtham. ஸோ இந்த திருவோண விரதத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, நம்ம என்னெல்லாம் வச்சு பூஜை பண்ணணும், என்ன மாதிரி கோவில்களுக்கு போகணும், வீட்ல இருந்தே இதெல்லாம் பண்ணுங்க போதும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள்?
ஓணம் பண்டிகை. இந்த ஓணம் பண்டிகை ரொம்ப விசேஷம். இந்த ஓணத்தன்னைக்கு மூணு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வருதுன்னு நினைக்கிறேன்.
ம்
சண்டே வந்து அன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கு. அன்னைக்கு நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரம், அதே மாதிரி பிரதோஷம் வந்திருக்கு. இந்த மூன்றும் கலந்து நமக்கு வந்து ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுறோம். ஓணம் பண்டிகை எல்லாரும் நினச்சின்னு இருக்கா, சரி இது வந்து மலையாளம் பேசுகிறவா, மொழி பேசுகிறவா, மலையாளிஸ் வந்து ஃபெஸ்டிவல்னு சொல்கிறா உண்மை இருக்கிறது தான்.
ஆமா, மலையாளிஸ் ஃபெஸ்டிவல் அப்படின்னு.
ஆனாலும் இந்த திருவோணம்ங்கிறது, இந்த பண்டிகைங்கிறது உலகம் பூரா கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. அதுவும் அவா கூட சேர்ந்து கொண்டாடும் பொழுது இன்னும் சில விசேஷமாக இருக்கும். இந்த thiruvonam பண்டிகை அன்னைக்கு யார் ஒருவர் நாராயணரை வேண்டிக்கிறாளோ அவளுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை குறிக்கும். குறிப்பாக குருவாயூரப்பனை, குறிப்பாக பார்த்துட்டேன்னா குழந்தை கிருஷ்ணனை பிரார்த்தனை பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த குழந்தை கிருஷ்ணரை எப்படி நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு வச்சு வழிபாடு பண்ணுறோமோ அதே போன்று இந்த திருவோணத்துக்கும் பிரார்த்தனை பண்ணுறோம். அந்த நெல் வச்சுப்பா, கதிர் வச்சு நெல் வச்சு ரொம்ப அழகாக கேரளாவில் கும்பிடாத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் இன்ஸ்பிரேஷனான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேரளாவில் இருக்கிற விளக்கு, குத்து விளக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ஆமா,
நமக்கு இங்கே குத்து விளக்கு பார்த்துட்டோம்னா அந்த கா அந்த இந்த அந்த அந்த சைடில் அந்த இது இருக்கிறத பார்த்துருப்போம், வச்சுருப்போம், பிளெயினாக இருக்கும்.
முகங்கள்லாம் வச்சிருப்போம். அவ வந்து முழுக்குன்னு இருக்கும் ரவுண்டா.
அது குருவாயூர் தீபம்னு சொல்லுவாங்க.
ம்
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அகண்டா தீபம்னு பேர். நீங்கள் சில வீடுகள்லாம் பார்த்துட்டோம்னா விளக்கு அணையவே படாதுன்னா நீங்கள் அந்த விளக்கை வச்சு வச்சா ரொம்ப விசேஷம்.
அதுதான் ஏத்தணும்,
நான் அது ஆற்றுல வச்சுட்டு இருக்கேன், எங்கள் வீட்டில் வச்சுட்டு இருக்கேன், ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த மாதிரி இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. நட்சத்திரங்கள்ல ஜாதக கட்டத்துல நட்சத்திரங்கள்ல திருவோண நட்சத்திரத்துக்கு மகிமை உண்டு. ஏன்னா இந்த திருவோணத்துக்கு மட்டும்தான் மரியாதைக்கு உண்டான திருங்கிற நாமம் வருது.
முன்னாடி வந்துரும்.
இன்னொன்னு வருது திருவாதிரை, அதுக்கும் வருது.
ஆமா,
அது சிவபெருமானுக்குரியது, இது மகாவிஷ்ணுவுக்கு உரியது. அதே மாதிரி பாருங்க, இந்த நாள்ல பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்கு. அப்போ இந்த நாளில் சிவபெருமான பிரார்த்தனை பண்ணுறதுக்கும் மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணுறதுக்கும் ரொம்ப சிறப்பு. இந்த அன்னைக்கு சக்கப்பிரதமைன்னு சொல்லுவாள், அது வைக்கிறது. அதே மாதிரி அப்பம், பாயசம் நிவேத்தியம் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. ஒரு அரிசி, அந்த அரிசியில நெல் வச்சு அந்த நெல்லுக்கு மேலே கூத்துன்னு சொல்லுவா, அந்த கூர்த்தை வச்சுட்டு இந்த தினத்தன்னைக்கு pillaiyar ஐ பிடிச்சி வச்சு மகாவிஷ்ணுவை பின்னாடி கிருஷ்ணருடைய படமோ இல்லை கிருஷ்ணருடைய மனசுல வச்சுட்டு வெளியில வாசல்ல பூக்கோலம் போடுறது.
ஆமா,
கோலம் போட்டுட்டு இந்த அன்னைக்கு கிருஷ்ணருடைய நாமத்தை சொல்லி நாராயணனுடைய நாமத்தை சொல்லி இந்த ஓணம் பண்டிகையை நாம சீரும் சிறப்புமா கொண்டாடினோம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ரொம்ப விசேஷம். இன்னொரு ஜோதிட சம்பந்தமான நான் ஏற்கனவே சொன்னதுதான் இது, வியாபாரிகளுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் இது. தேங்காய், மட்டை தேங்காய்னு சொல்லுவா. இந்த மட்டை தேங்காவை ஒரு மஞ்சள் துணியில போட்டு ரெண்டு காசு போட்டு கட்டி மேலே சந்தன குங்குமம் வச்சு கடையில மாட்டி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த திருவோணத்துலேருந்து அடுத்த thiruvonam வரைக்கும் அப்படி இருக்கணும். அடுத்த திருவோணத்துல உரிச்சு அது சாமிக்கு தேங்காவை உடைச்சிடலாம், செதற தேங்காவை உடைச்சிடலாம்.
அதான் இந்த ஒரு மாசம் அடுத்த மாசம் வரக்கூடிய thiruvonam வரைக்கும்
ஆஹ் அது ரொம்ப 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 சிறப்பு. இதை திருவோண திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு கடை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவா பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு இந்த பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும். நான் வந்து வெளிநாடுக்கு போகணும்னு நினைச்சேன், தடங்களாயிட்டே இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்கு இன்னைக்கு சந்திரனுக்கு போய் ரெண்டு தீபம் ஏற்றினோம்னா ரொம்ப சிறப்பு.
அன்னைக்கு.
அந்த அன்னைக்கு சந்திரனுக்கு போய் ரெண்டு தீபம் ஏத்துறது ரொம்ப சிறப்பு. சாயந்தர நேரம் சிவபெருமான வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளெண்ணை கொன்றாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி, ஒவ்வாத சத்தத்து ஒளியை போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்க நால்வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றின்னு சொல்லி சிவபெருமான பிரார்த்தனை பண்றது உகந்த தினமாக அந்த சாயந்தர தினம் உங்களுக்கு பிரதோஷனாக இருக்கு. அதே மாதிரி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு ரொம்ப சிறப்பு.
உம் ஏன்னா மூணு விசேஷமும் சேர்ந்து வந்திருக்கு அன்னைக்கு.
ஆமா, சூரிய பகவானுக்கு ரொம்ப சிறப்பு. ஆதித்ய ஹிருதயம், இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம் கேட்கறதே அகஸ்தியர் கொடுத்தது இது ராமபிரானுக்கு. இந்த கேட்கறதே ரொம்ப புண்ணியம். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கணும்னு நினைக்கிறவா இந்த தினத்தன்னைக்கு மனசார பிரார்த்தனை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ பலன்கள் கூடி வரும். இந்த தினத்துக்கு உண்டான சிறப்புகள் ஜோதிட ரீதியாகவும் bakthi ரீதியாகவும் நம்ம பார்த்துட்டோம்.
அருமை. இதற்கான வழிபடும் நேரம் என்ன மாதிரியா தான் நீங்க பிரசாதங்கள் சொல்லிட்டீங்க ஆல்ரெடி, என்ன மாதிரி வச்சு வழிபடலாம்?
பொதுவாகவே இது எப்போ எப்படி ஆரம்பிப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரிய உதய காலத்துல இது ஆரம்பிப்பாங்க.
கார்த்தாலே. உம்
கார்த்தால இந்த வழிபாட்டு முறைகள்ங்கிறது சூரிய உதய காலம். இது ஒரு திருவிழாவாக கொண்டாடுற வழக்கங்கள் உண்டு. திரு ஓணம் பண்டிகைன்னா எப்படி நம்ம தீபாவளி பண்டிகை கொண்டாடுறோமோ அந்த மாதிரி பட்டாசு வெடிச்சு அங்கே வந்து பதக்கம் வெடிச்சுன்னு சொல்லுவாள்.
அது வந்து அவங்களுக்கு கேரளா ஸ்டைல்.
பட்டாசு வெடிச்சு அது ரொம்ப விசேஷமான வழிபாட்டு முறைகளாக இருக்கும் அங்கே.
அதனால் இது உற்சவமாகவே ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் உற்சவமாகவே கொண்டாடக்கூடியது கேரளா மக்கள் இதை பண்ணுவாங்க. அதனால் இந்த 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 நாள் அன்னைக்கு சூரிய உதய காலத்தில் நம்ம வந்து இந்த பூஜைகளை தொடங்குறது, இந்த வழிபாடை தொடங்குறது ரொம்ப விசேஷம்.
அருமை. திருவோண விரதத்துக்கான சிறப்புகள் வந்து நிறைய இடத்துல எல்லாரும் கேட்டிருப்பாங்க. இது வந்து அடிஷ்னலா நீங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷன் எல்லோருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம் சார். நன்றி.
நன்றி.